தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த முப்பத்தி ஒரு நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். பன்னூக்ஸ் அன்னை வரலாறு. பெல்ஜியம் நாட்டின் பன்னூக்ஸ் என்னும் சிறிய கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்றாம் ஆண்டு மரியன்னை ஒரு சிறுமிக்கு காட்சியளித்த நிகழ்வே பன்னூக்ஸ் அன்னை அல்லது ஏழைகளின் கன்னி என்று அழைக்கப்படுகிறது. இந்த உருக்கமான வரலாறு நம்பிக்கை மற்றும் ஆறுதலின் செய்தியை உலகிற்கு வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்றாம் ஆண்டு குளிர் மிகுந்த ஜனவரி பதினைந்தாம் நாள் பன்னூக்ஸ் கிராமத்தில் வசித்த மரியட் பெக்கோ என்ற பதினோரு வயது சிறுமி தன் வீட்டின் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்து கொண்டிருந்தாள்.
அவளது குடும்பம் ஏழ்மையானது மற்றும் கத்தோலிக்க விசுவாசத்தில் ஆழமாக வேரூன்றாதது. அன்று இரவு தோட்டத்தில் ஒரு அழகான பெண் ஒளி வெள்ளத்தில் நிற்பதை மரியட் கண்டாள். அந்த பெண் புன்னகைத்து அவளை வெளியே வருமாறு சைகை செய்தார். ஆனால் மரியட்டின் தாய் பயந்து போய் கதவை பூட்டிவிட்டார். அடுத்தடுத்த நாட்களில் அந்த பெண் மீண்டும் மீண்டும் மரியட்டுக்கு காட்சியளித்தார். மரியட் தன் பங்கு தந்தையிடம் இதை பற்றி கூற அவரும் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தினார். ஜனவரி பத்தொன்பது அன்று மரியட் மீண்டும் அந்த பெண்ணை கண்டாள். அவள் அவரை பின்தொடர்ந்து வீட்டை விட்டு வெளியேறினாள். அந்த பெண் மரியட்டை ஒரு சிறிய நீரூற்றுக்கு அழைத்துச் சென்றார். அங்கே அவர், நானே ஏழைகளின் கன்னி என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். அவர் அந்த நீரூற்றை தொட்டு, இந்த ஊற்று எனக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது, எல்லா தேசத்தினருக்காகவும் நோயுற்றோருக்காகவும் இது இருக்கிறது என்று கூறினார். மேலும், நான் உங்களுக்காக ஜெபிப்பேன், நீங்களும் எனக்காக ஜெபியுங்கள் என்றும் கேட்டுக்கொண்டார். மொத்தம் எட்டு முறை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று ஜனவரி பதினைந்து முதல் மார்ச் இரண்டு வரை அன்னை மரியா மரியட் பெக்கோவுக்கு காட்சியளித்தார். ஒவ்வொரு காட்சியிலும் அவர் முக்கியமான செய்திகளை வழங்கினார். அவர் ஒரு சிறிய ஜெப ஆலயத்தை கட்டும்படி கேட்டுக்கொண்டார். நான் சீக்கிரம் வருவேன் என்று நம்புங்கள் என்றும் நிறைய ஜெபியுங்கள் என்றும் அவர் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினார். ஒரு காட்சியில் அன்னை மரியா மரியட்டை சிலுவை அடையாளம் வரையச் சொன்னார். அவரது கடைசி தோற்றத்தில், நான் துன்புறும் மக்களின் ஆறுதலான தாய் என்று ஆறுதலின் செய்தி கூறி விடை பெற்றார். இந்த நிகழ்வுகளை தொடர்ந்து திருச்சபை அதிகாரிகள் விரிவான விசாரணையை தொடங்கினர். மரியட் பெக்கோவின் நேர்மை, காட்சிகளின் தன்மை மற்றும் அங்கே நடந்த அற்புதங்கள் ஆகியவற்றை ஆழமாக ஆராய்ந்தனர். இறுதியாக பல ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் நாள் திருச்சபை பன்னூக்ஸ் காட்சிகளை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தது. இன்று பன்னூக்ஸ் ஒரு முக்கியமான மரியன்னை திருத்தலமாக விளங்குகிறது. உலகமெங்கிலுமிருந்தும் பல்லாயிரக்கணக்கான மக்கள், குறிப்பாக நோயாளிகளும் ஏழைகளும் ஏழைகளின் கன்னியை மன்றாடவும் அந்த அற்புத நீரூற்றிலிருந்து குணமடையவும் அங்கே கூடுகிறார்கள். பன்னூக்ஸ் அன்னையின் வரலாறு கடவுளின் அன்பு ஏழை எளியோர் மீது எப்போதும் இருக்கிறது என்பதற்கான ஒரு சக்தி வாய்ந்த நினைவூட்டலாக உள்ளது.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
வானோர்தம் அரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றமை நீ தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும்.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஒன்றே கேட்டிடுவோம் தாயே நாம் ஓசாவான பவந்தாலும் என்றேனும் செய்திடாமல் காத்து எம்மை பரிசுத்தர்களாய் பேணும்.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும்.
மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.